வணக்கம் உழவன் மகடூஉ நேயர்களே, Arignar Anna எழுதிய வேலைக்காரி என்னும் நாடகத்தின் நிறைவு காட்சிகளுக்கு வந்துவிட்டோம். 50 காட்சிகள் வரை கண்டோம். 51இலிருந்து 54. இதை ஏன் நான் முழுமையாக படித்து உங்களுக்கு கொடுக்கின்றேன் என்றால், Arignar Anna படைப்பின் வேலைக்காரி நாடகத்தின் கதாபாத்திரங்களை எழுதுக என்னும் பொழுது அந்தந்த பாத்திரங்கள் எவ்வாறு பேசுகின்றன என்று மையப்படுத்தி எழுதலாம். இன்னொன்று, மொழி நடையை, அறிஞர் அண்ணாவின் மொழி நடையை வேலைக்காரி நாடகத்தின் வாயிலாக திறனாய்வு செய்க என்று கேட்டாலும் கதையினை முழுமையாக கேட்டால் அவருடைய இயைபு அடுக்கு தொடர்களை அழகாக எழுதலாம் என்ற காரணத்திற்காகத்தான் முழுமையாக இந்த பதிவினை போடுகின்றேன். இப்பொழுது காட்சி 50இல் ஒரு வாரம் கொஞ்ச நாள் டைம் கொடுக்கும்படி கேட்கின்றார் வடநாட்டு வக்கீலாக வந்த ஆனந்தன். அதற்கு ஜட்ஜும் சரி என்று சொல்கின்றார். இப்பொழுது காட்சி 51, இடம் நீதிமன்றம், இருப்போர் வடநாட்டு வக்கீல், பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், ஜட்ஜ், கோர்ட் விசாரணை பிற்பகுதி. வடநாட்டு வக்கீல்: ஆசிரமத்தை கண்டோம். கடவுள் அருளுக்கு வழி காட்டப்படும் இடம் என்று பாமரர் நம்பும் அந்த இடம் காமவேள் நடன சாலையாக இருக்க கண்டோம். இளித்தவாயர்களுக்கு பகலிலே உபதேசம், இன்ப வல்லிகளுக்கு இரவிலே சரசமாம். குருடனுக்கு கோல் தேவையாக இருப்பது போல் ஊரை ஏமாற்றி குடி கெடுப்பவனுக்கு வேஷம் தேவைப்படுகின்றது. வேஷம் அணியாத வேதாந்தி, மூடி செய்யாத மாது, ஜோடி இல்லாத மாடப்புறா, சேடி இல்லாத ராஜகுமாரி இருக்க முடியாததாம். ஹரிஹரதாஸ் இத்தகைய ஓர் வேஷதாரி இந்த ஆசிரமத்திலே காதினிலே குண்டலம் ஆட, கனத்த சாரோரம் பாட, காய்ச்சிய பால் தொண்டையில் ஓட, கண்கள் கதியற்று கன்னியரை நாட கடவுள் அருளுக்கு வழி காட்டப்பட்டதாம். சிரித்திடும் நரி சிவஸ்வரூபத்தில் இருந்தது இந்த ஆசிரமத்தில். ஓம் சாந்தி என்று உரத்த குரலில் கூவி வந்த இந்த குருவை காண ஒழுக்கம் கூசிற்று. தருமம் இவன் இருக்கும் திக்கை காண மறுத்தது என்றான் வடநாட்டு வக்கீலாக இருந்த ஆனந்தன். அப்பொழுது பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், my Lord, நண்பர் கடிகாரம் இல்லாத இடத்திலேயே செய்ய வேண்டிய பிரசங்கத்தை நண்பர் இடத்தை மறந்து இங்கே நடத்துகிறார். ஹரிஹரதாஸ் கொல்லப்பட்டது பற்றியே இப்பொழுது வழக்கு. ஆம், கொலை வழக்குதான். ஹரிஹரதாஸ் கொல்லப்பட்டது உண்மை. அவனை கொன்றது மூர்த்தி என்பது மறுக்க முடியாத உண்மை. படுமோசக்காரனை கொல்வது பரோபகாரம் என்று ஏன் நாம் மதிக்கக்கூடாது? பாம்பை கொல்வது பாவமா? அதற்கு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், தர்மசாஸ்திர விதிப்படி இங்கே நாம் விசாரணை நடத்த வரவில்லை. சட்டத்தின்படி கொண்டு வரப்பட்ட ஒரு கொலை வழக்கை விசாரணை நடத்துகிறோம். தர்மத்துக்கு கட்டுப்பட வேண்டாம் என்பது என் நண்பரின் வாதமோ? சட்டம் ஓர் இருட்டறை. அதிலே வக்கீலின் வாதம் ஓர் விளக்கு. ஏழையால் அந்த பிரகாசமான விளக்கை பெற முடியாது. இதோ கோர்ட்டார் இதைப் பார்வையிடும்படி கேட்டுக் கொள்கிறேன். இது ஹரிஹரதாஸின் பிணத்தைப் பரிசோதித்த டாக்டரின் குறிப்பு. இறந்தவனின் இரு கரங்களிலும் உள்ளங்கையில் குண்டு பாய்ந்த வடுக்கள் இருப்பதாகக் குறிப்பிட்டிருக்கிறார். Members of the jury. 15 ஆண்டுகளுக்கு முன்பு பண்டாரப் பக்கிரி என்ற பயங்கரக் கொள்ளைக்காரன் இருந்தான். பெண்களிடம் கூட இரக்கம் காட்டாமல் அடித்துப் பிடுங்கி வாழ்ந்து வந்த பேயன் அவன். ஆனால் பலநாள் கள்ளன் ஒருநாள் அகப்படுவான் என்பதுபோல் போலீசாரிடம் கடைசியாகச் சிக்கிக் கொண்டான். ஜெயிலிலே தள்ளப்பட்ட பண்டாரப் பக்கிரி கம்பிகளை அறுத்து அங்கிருந்து தப்பி சுவர் ஏறிக் குதித்து ஓடினான். போலீசாரும் அவனை விடவில்லை, விரட்டினார்கள். தப்பி விடுவான் என்று தெரியவே சுட்டனர். கைகளினால் தடுத்தான். இரு கரங்களிலும் குண்டுகள் பாய்ந்தன. ஆனாலும் தப்பி விட்டான். பிறகு சர்க்காரையும் சட்டத்தையும் மக்களையும் ஏமாற்ற பண்டாரப் பக்கிரி ஹரிஹரதாஸ் ஆனான். ஹரிஹரதாஸ் உபதேசம் செய்யும்போது ஹரியும் ஹரனும் ஒன்று என்பதை விளக்க ஒரு கையிலே திருநீறும் மற்றொரு கையிலே திருநாமமும் பொறித்துக் கொள்வது வழக்கம். அதை மகா பெரிய தத்துவம் என்று மக்கள் நம்பினார்கள். ஆனால் உண்மையில் உள்ளங்கையிலுள்ள வடுக்களை மறைக்கவே அந்த வேலை செய்தான் அவன். இதோ போலீசாரின் விளம்பரம். பண்டாரப் பக்கிரியை உயிருடன் பிடித்துத் தருவோருக்கு ரூபாய் 10,000-உம் அவன் பிணத்தையாவது கொண்டு வருவோருக்கு ரூபாய் 5,000-உம் பரிசு தருவதாக வெளிவந்த அறிக்கை. இதன்படி மூர்த்தி ஆசிரமத்திலே சேர்ந்து உண்மையைக் கண்டுபிடித்து ஹரிஹரதாஸ் என்ற பண்டாரப் பக்கிரியைப் பிடிக்கும்போது அவன் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டு மூர்த்தியைக் கொல்ல முயற்சித்தான். தற்காப்புக்காக மூர்த்தி அவனைக் கொல்ல நேர்ந்தது. ஆகவே மூர்த்தி சர்க்காரிடமிருந்து பரிசுத் தொகை பெற வேண்டியவன், குற்றவாளி அல்ல என்று வடநாட்டு வக்கீலாக இருந்த ஆனந்தன் சொல்ல, ஜட்ஜ் அதற்கு what is the position of the prosecution என்று சொல்கின்றார். அதற்கு public prosecutor I withdraw the case my lord என்று சொல்கின்றான். I acquitted the case என்று ஜட்ஜ் சொல்லி பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வழக்கை வாபஸ் வாங்குகிறார். ஜட்ஜ் அனுமதிக்கிறார். இப்பொழுது காட்சி 52. இடம் வடநாட்டு வக்கீல் வீடு. இருப்போர் மூர்த்தி, வக்கீல் பாலு, வேதாச்சல முதலியார். மூர்த்தி தன் நன்றியை தெரிவிப்பதற்காக வடநாட்டு வக்கீலை சந்திக்கின்றான். அப்பொழுது, ஐயா, என்னை தூக்கு மேடையிலிருந்து காப்பாற்றினீர்கள். நீங்கள் என் கண்கண்ட தெய்வம். உங்களுக்கு நான் என்ன கைமாறு என்று சொல்ல, பிரதி உபகாரம் செய்யலாம், தடை எதுவுமின்றி பேசாமல் போய் பர்மா பாலு முதலியாரின் மகளை நீர் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்றான்.
அதற்கு ஐயா, என் கல்யாணத்தைப் பற்றி என் பிரதிக்ஞை என்று மூர்த்தி சொல்ல, அதுவும் எனக்கு தெரியும். நீர் சுகிர்தத்தை கல்யாணம் செய்து கொள்வதால் அமிர்தத்துக்கு எந்த விதத்திலும் துரோகம் செய்தவர் ஆக மாட்டீர். நான் வருகிறேன். கல்யாணத்தில் சந்திப்போம். ஐயா ஐயா என்று மூர்த்தி சொல்ல, வக்கீல் சொன்னது சரியான யோசனை. பையன் என்னமோ தயங்குகிறான் போலிருக்கே என்று வடநாட்டு வக்கீல் சொல்ல, அப்பொழுது பாலு ஐயா, இப்போது அப்படித்தான் இருக்கும். பெண்ணை வந்து பார்க்கட்டும், அப்புறம் எல்லாம் சரியாய் போய்விடும் என்றார். காட்சி 53. இடம் பாலு முதலியார் வீடு. இருப்போர் வேதாச்சல முதலியார், பாலு முதலியார், சுகிர்தம். வேதாச்சல முதலியார், குழந்தை பாடும் என்று கேள்விப்பட்டேன். அதற்கு பாலு முதலியார், ஆமாம், குழந்தைக்கு கொஞ்சம் கல்வி ஞானம் உண்டு. அதனாலே பரவாயில்லை, பாடச் சொல்லுங்க. கூச்சப்படாதே அம்மா, சும்மா பாடு. சுகிர்தம் பாடுகிறாள். குழந்தைக்கு கல்வி ஞானம் மட்டுமல்ல, உலக ஞானமும் இருக்கு. சுகிர்தம் புத்தகங்கள் எல்லாம் நிறைய படிச்சிருக்கு. அனுபவ பள்ளியிலே 2 வருஷம் படிச்சேன் என்று சொல்லுங்க மாமாக்கிட்டே என்றாள் சுகிர்தம். அப்போ சரி, இதோ ஜோசியரும் இருக்கிறார், நாள் பார்த்து வைத்து விடுவோம் என்றார் வேதாச்சல முதலியார். அதற்கு என்னங்க, நம்ம தோட்டத்து பக்கம் காத்தாட வர்றீங்களா என்று தண்டபாணி கேட்க யாவரும் எழுந்து போய் விடுகின்றனர். மூர்த்தியும் சுகிர்தமும் தனித்திருக்கின்றனர். ஒரு அதிசயமுங்க, நம்ம வீட்டிலே வேலைக்காரி ஒருத்தி இருந்தாள். அவள் அசப்பில் உங்கள் மகள் மாதிரிதான் இருப்பா. என்ன உங்க மகளை ஒரு வேலைக்காரிக்கு சமமாகச் சொல்கிறேன் என்று வருத்தமா என்றார் வேதாச்சல முதலியார். அப்படி ஒன்றுமில்லே. சொல்லுங்க என்றார் பாலு. இல்லை, இது நிஜம்தான். அமிர்தத்துக்கு ஒரு படோடாப ஆடையும் சுகிர்தத்துக்கு ஒரு பட்டிக்காட்டு ஆடையும் அணிந்திருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தாள். ஒருவேளை பையனுக்கு இஷ்டம் இருந்தாலும் இருக்கும் என்றார் வேதாச்சல முதலியார். அதற்கு பாலு முதலியார், சந்தேகம் என்ன, அதோ பாருங்க. மூர்த்தியும் சுகிர்தமும் தனித்து பேசுவதைச் சுட்டி காண்பிக்கிறார். பேதை பெண்ணே, வண்டு மனம் கொண்டவன் நான் அல்ல. என் உயிரை காத்த உத்தமரின் ஆலோசனை, புத்திமதி, கட்டுப்பாடே இதற்கு காரணம் என்றான் மூர்த்தி. ஓ, அப்படியா? உங்கள் உள்ளத்தில் ஒரு அமிர்தம் குடிகொண்டிருந்த இடம். அங்கு எனக்கும் இடமளித்தால் நெருக்கடிதானே ஏற்படும்? சுகிர்தம், நீ அறிய மாட்டாய் என் ஆவித் துடிப்பை. அது ஏனோ தெரியவில்லை. அது உன்னை கண்டதுமே என் உள்ளத்தில் உனக்கு தானாகவே இடம் ஏற்பட்டு விட்டது. அப்படியானால் என்னை கண்டதுமே அமிர்தத்தின் நினைவு மறந்து விட்டது, அப்படித்தானே? இல்லை இல்லை, உன்னை பார்க்கும் போதெல்லாம் என் அமிர்தத்தை பார்ப்பது போலவே இருக்கிறது. எப்படி இருப்பாள் அந்த அமிர்தம்? சுருக்கமாகச் சொல்கிறேன். நீ பாலு முதலியாரின் மகளாகி பட்டு பட்டுப் பட்டாடை உடுத்தி படோடாபம் இல்லாமல் பட்டிக்காட்டுப் பார்வையில் ஏழ்மையின் தோழமை கொண்டிருந்தால் எப்படி இருப்பாயோ அப்படி இருப்பாள் என் அமிர்தம். காட்சி 54. இடம் வேதாச்சலம் வீடு. இருப்போர் ஆனந்தன், வேதாச்சல முதலியார், மூர்த்தி, மணி, பாலு, அமிர்தம், சரசா. மூர்த்திக்கும் சுகிர்தத்திற்கும் திருமணம் நடக்கிறது. பரமானந்தன் ஆனந்தனாக மாறுகிறான். மணி, கல்யாணமென்றால் இப்படியல்லவா இருக்க வேண்டும்? ஊரிலே ஆயிரம் நடக்கிறது. என்ன பிரயோஜனம்? ஆரம்பமாயிட்டுதுங்க உங்க ஆனந்தனுடைய அர்ச்சனை. என் மனதைப் புண்படுத்துவதற்காகவே இவன் பூமியில் பிறந்திருக்கிறான் போலிருக்கிறது என்றார் வேதாச்சல முதலியார். உமது புண் ஆறாமல் இருக்க வேண்டும் என்பதுதானே என் ஒரே ஆசை. இந்தாப்பா ஆனந்தா, உன் மாமனார் உனக்கு என்ன கெடுதல் செய்தார்? அதை என்கிட்ட சொல், நான் கேட்கிறேன் என்றார் பாலுமுதலியார். மாமா, உன்னை மாமா என்று அழைக்கக்கூட என் வாய் கூசுகிறது. ஆனந்தா, போதும், அதிகமாகப் பேசாதே. உனக்கு பெண் கொடுத்து விட்டதாலே நீ செய்கிற அக்கிரமங்களையெல்லாம் பொறுத்து கொண்டிருக்க வேண்டும் என்கிற விதி இல்லை. இனி பொறுக்க முடியாது, தெரிகிறதா என்றான் மூர்த்தி. துள்ளாதே மூர்த்தி, உன் கள்ளக்காதல் கைகூடிவிட்ட சந்தோஷத்தில் துள்ளுகிறாய். மூர்த்தி, என்னைப் போல் துன்பத்தைக் கண்டிருந்தால் தெரியும். நீ சீமானின் மகன், சொகுசாக வாழ்ந்தாய். என் சஞ்சலத்தை நீ அறிவாயா? பசி உனக்கு தெரியுமா? பட்டினி கிடந்தது உண்டா? பகலெல்லாம் வேலை செய்து அலுத்து இரவிலே தூக்கம் இல்லாமல் புரண்டதுண்டா? மூர்த்தி, நீ புத்தி உள்ளவன். கேள் என் கதையை. கேட்டபின் யோசித்து பதில் சொல். நான் யார்? மேவார் விலாச மைனர், சரசாவின் புருஷன், ஜமீன் வேதாச்சலத்தின் மருமகன் என்றுதானே நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? மணி, ஊருக்குள்ளே எனக்கு என்ன பெயர்? என் சிநேகிதன் என்றால் அதிலே சகலமும் அடக்கம். ஊருக்குள்ளே உனக்கு என்ன பெயர்? குடிகாரன், சூதாடி, கூத்திக்கள்ளன். ஆம், குடியன், வெறியன், கூத்திக்கள்ளன், மனைவியை கொடுமை செய்தவன், மாமனாரின் மனதை நோகச் செய்தவன், மகாபாதகன். இவ்வளவும் ஏன் செய்தேன் தெரியுமா? வேதாச்சலத்திற்கு வேதனை தருவதற்குத்தான். ஏன் திகைக்கிறீர்கள்? உண்மையின் உருவம் பார்ப்பதற்கு பயமாய் இருக்கிறதோ? அன்று கோர்ட்டிலேயும் எப்படித்தான் சகித்துக் கொண்டிருந்தீர்களோ என்றான் ஆனந்தன். அதற்கு பாலு முதலியார், ஆனந்த், என்ன? என்ன நீ அன்று கோர்ட்டில் இல்லையே? ஆம், கோர்ட்டிலே நான் இல்லைதான். மூர்த்திக்காக வாதாடிய வக்கீல் இருந்தார் அல்லவா? பாருங்கள் அவரை. திரையை தள்ளுகிறான். நான்தான் மூர்த்திக்காக வாதாடிய வக்கீல். என் நண்பர் மணிதான் ஆசிரமத்து உண்மைகளை அறிந்து சொன்னவர். ஆனந்த், நீயா என்னை தூக்கு மேடையிலிருந்து காப்பாற்றினாய்? நீயா வடநாட்டு வக்கீல்? உனக்கா என் மீது இரக்கம் பிறந்தது என்றான் மூர்த்தி. படித்த முட்டாளே, கேள். இலங்கைத் தோட்டத்திலே இரவு பகலாக வேலை செய்து 200 ரூபாய் சேர்த்து அதை தன் வயோதிக தந்தைக்கு தந்து அவர் மகிழ்வதைக் கண்டு மகிழ வேண்டும் என்று எண்ணிய ஈர பச்சாதாபம். அன்பு ததும்பிக் கொண்டிருந்த மனம்தான் மனம்தாண்டா இது. பாடுபட்ட கைகளடா. காடு மேடு சுற்றிய கால்கள். உழைத்து உழைத்து உருக்குலைந்தவன் நான். உன்னைப்போல் உல்லாச புரியில் உலவியவனல்ல. படித்துப் பட்டம் பெற்று வேலை கிடைக்காததினால் சிலோன் நாட்டிலே கணக்கெழுதப் போன ஆனந்தன் நான். என்னை மேவார் விலாச மைனர் என்று எண்ணிக் கொண்டு சரசாவை எனக்குக் கல்யாணம் செய்து தந்தார் சீமான் வேதாச்சலம். உன் சகோதரி சரசாவை ஏன் கல்யாணம் செய்து கொண்டேன்? உன்னைப்போல் காதலுக்காகவா? இல்லை. சீமானின் பணத்திற்காகவா? கடுகளவும் இல்லை. சரசாவை நான் கல்யாணம் செய்து கொண்டது என் வேதனையை வெளிப்படுத்துவதற்கு. உன் தகப்பனார் பணத்தாசை பிடித்து பல ஏழைகளைக் கசக்கிப் பிழிந்தார். அப்படி அவதிப்பட்டவர்களிலே என் தந்தையும் ஒருவர். பக்கத்து ஊர் சுந்தரம் பிள்ளை என்று பெயர். பட்ட கடனுக்காக வீடும் தோட்டமும் உன் தகப்பனாருக்குக் கொடுத்தார். பராரியானார். வீடு இழந்த என் தந்தையை ஜெயிலிலே தள்ள இந்தத் தயாள மூர்த்தி ஏற்பாடு செய்தார். பாவம், ஏழை என்ன செய்ய முடியும்? மரக்கிளையிலே பிணமாகத் தொங்கினார் என் தந்தை. பிணமானார். என் தந்தையைக் கொன்ற பாதகனை நான் கொடுமைப்படுத்தியது குற்றமா? சரசா, நீ சொல். உன் தந்தையை நான் கொடுமைப்படுத்தியது குற்றமா? மூர்த்தி, நீ பேசு. உன் தந்தையை நான் கொடுமைப்படுத்தியது குற்றமா? பாலு முதலியாரே, நியாயம் தெரியுமே உமக்கு. நீர் சொல்லும். வேதாச்சல முதலியாரை நான் கொடுமைப்படுத்தியது குற்றமா? வேதாச்சல முதலியாரே, இப்போது என்ன, என்னைப் பார்க்கக் கூசுகிறதோ? நீர் சொல்லும். உம்மை நான் கொடுமைப்படுத்தியது குற்றமா? ஐயோ, என்னால் இதைத் தாங்க முடியவில்லையே என்றார் வேதாச்சல முதலியார். இப்படி நான் எத்தனை ஆயிரம் தடவைகள் சொன்னேன் தெரியுமா? மரக்கிளையிலே பிணம் தொங்கும்போது அப்போதே உன்னைக் கொன்று ரத்தத்தைக் குடித்திருப்பேன். நான்தான் அதைத் தடுத்தேன் என்றான் மணி. அப்ப மணி, நல்ல சமயத்திலே நீ நல்ல புத்திதான் சொல்லியிருக்கிறே என்றார் பாலு. பாருங்க, பாம்பு கடிச்சா பட்டுண்டு உயிர் போயிடும். அதனால் ஒரு பயனும் இல்லை. தினமும் படுக்கையிலே போய்ப் படுக்கணும். பாம்பு வரணும், கடிக்கணும், உயிர் துடிக்கணும். ஆனால் பிராணன் மட்டும் போகக்கூடாது. அதைப்போலே உன் தகப்பனைக் கொன்ற சண்டாளனை வாட்டி வாட்டி வதச்சி வதச்சி சித்திரவதை செய்யணும்தான் நான்தான் யோசனை சொல்லிக் கொடுத்தேன். ஆம், அந்த யோசனைப்படிதான் மருமகனான உடனே அட்டகாசத்தை ஆரம்பித்தேன். குடித்தவனைப் போல் நடித்தேன். சரசாவை அடித்தேன். வேதாச்சல முதலியாரை வாட்டினேன். வேதனையால் அவர் கஷ்டப்படும்போது என் கண் குளிரப் பார்த்தேன். அது மட்டுமா? மூர்த்திக்கும் இவருக்கும் சண்டை மூட்டினேன். சீமான் வீட்டுப் பெண்ணை இவர்கள் கண்ணெதிரிலேயே காய்கறி விற்கச் செய்தேன். இவ்வளவும் ஏன் செய்தேன்? பணத்திமிரை ஒடுக்க. செல்வம் இருந்தாலும் சுகம் பெறாமல் தடுக்க. கேட்டுப் பாருங்கள் அவரை. செல்வம் இருந்தும் அவர் கண்டதென்ன? வேதனை, வேதனை, வேதனை. ஏன் ஆச்சரியப்படுகிறீர்கள்? என் மனம் சாந்தி அடைய வஞ்சம் தீர்த்துக் கொள்ள எண்ணினேன். வெற்றி பெற்றேன். ஆனந்தா, போதும், போதும் எனக்கு இந்த தண்டனை. என்னை மன்னித்துவிடு. என்னால் உன்னைப்போல் எத்தனை பேர் கஷ்டப்பட்டார்களோ எனக்குத் தெரியாது. பாழும் பணத்தாசையால் பணத்திமிரினால் நான் பல ஏழைகளைக் கொடுமைப்படுத்தி வந்தேன்.
உண்மைதான். ஆனால் உன்னை இதுவரை பெரிய துஷ்டன் என்றே எண்ணியிருந்தேன். உண்மை. இப்போதுதான் தெரிகிறது நீ எவ்வளவு நல்ல பிள்ளை என்று. என்னங்க, போங்க முதலியார்வாள், இப்பவெல்லாம் எவ்வளவோ நல்லாத்தான் பேசறீங்க. முன்னெல்லாம் என்ன முறுக்கு? ஏழைகளைக் கண்டா என்ன கடுகடுப்பு? பளிச்சென்று யாராவது வாழ்ந்தால் அடாடா! வட்டிப் பணத்தைக் கணக்குத் தீர்த்து வாங்குவதிலே என்ன கண்டிப்பய்யா! இப்படி ஊரை ஏமாற்றி பணத்தை மிச்சப்படுத்தி என்னய்யா சுகத்தைக் கண்டீர்? தங்கத்தினாலே அரிசி செய்து சமைத்து கோமேதகக் கூட்டும் வைர வறுவலும் முத்துப் பச்சடியும் மோர்க்குழம்புலே கொம்புமா கலந்து சாப்பிட்டு வந்தீர்? ஆமாப்பா மணி, நீ சொல்வது அத்தனையும் உண்மைதான். பணத்தாசையால் பல கொடுமைகள் புரிந்த வேதாச்சலம் மாண்டே போனான். நான் புத்தி வந்த வேதாச்சலம் தவறை உணர்ந்து கொண்டவன். வேதாச்சல முதலியாரே, மற்றொன்றும் நீர் உணர வேண்டும். பணத்திமிர் மட்டுமல்ல உமக்கு, ஜாதித் திமிரும் அமோகம். ஆனால் நடந்ததென்ன? பஞ்சை சுந்தரம் பிள்ளையின் மகன் ஆனந்தன் வேதாச்சல முதலியாருக்கு மருமகன். அது மட்டுமா? இதோ வீற்றிருக்கும் மணமகள் பேங்கர் மாமா பாலு முதலியாரின் மகள் என்பது உமது எண்ணம் அல்லவா? இதோ பாருங்கள் அவளது பெற்றோரை. திரையைத் தள்ளி காண்பிக்கிறான். என் அமிர்தம் சுகிர்தம், என் அமிர்தமா சுகிர்தம் என்கிறான் மூர்த்தி. அதற்கு ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அமிர்தம்தான் சுகிர்தம், என் வளர்ப்புப் பொண்ணு என்றார் பாலு முதலியார். ஆம், உமது மருமகள் யார்? வேலைக்காரி அமிர்தம். வேற்று ஜாதிப் பெண். எங்கே உம் ஜாதித் திமிர்? பணம் 10 நாளில் ஜாதியை பட்சணமாக்கி விட்டது. பார்த்தீரா? பணத்திமிர் ஒழிந்தது, ஜாதித் திமிரும் ஒழிந்தது. என் வேலையும் முடிந்தது. நான் வருகிறேன் என்றான் ஆனந்தன். அதற்கு சரசா, நில்லுங்கள். நீங்கள் இல்லாத இந்த வீட்டில் எனக்கு என்ன வேலை? நானும் தங்களுடன் வரவேண்டியதுதான். ஆம், ஆனந்தன் இல்லாத இடத்தில் இனி யாருக்கும் இடமில்லை. அவர் போகும் உலகம்தான் எனக்கு என்றான் மூர்த்தி. அமிர்தம், நீங்கள் போய்விட்டால் எனக்கு மட்டும் இந்த வீட்டில் என்ன வேலை? நானும் உங்களுடன் வரவேண்டியவள்தான் என்றாள். வேதாச்சல முதலியார், நில்லுங்கள். யாரும் எங்கேயும் போக வேண்டாம். இனி உங்களுக்கு வேறு உலகம், எனக்கு வேறு உலகம் இல்லை. ஆனந்தா வா. சரசா, இந்த பாதகனை நல்வழிப்படுத்திய உன் புருஷன் ஆனந்தனோடு வாழ்ந்திடு. அமிர்தம், பலே, நீ பெரிய யோகக்காரிதான். காதலால் ஜாதியை வென்ற உத்தமி. உன் புருஷன் மூர்த்தியோடு சுகமாக வாழ்ந்திரு. பாலு முதலியாரே, வாரும், புறப்படுவோம். எங்கே? பணத்திமிரும் ஜாதித் திமிரும் ஒழிய வேண்டும் என்றும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றும் நாட்டு மக்களுக்கு உரைப்போம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் நிறைந்தது. இவ்வாறு வேலைக்காரி என்னும் நாடகத்தின் மூலம் Arignar Anna ஓடப்பர் உடையப்பர், ஏழைகள் பொருள் உடையவர்கள் எல்லோரும் சமம். இங்கு சாதி என்ற பாகுபாடும் இருக்க வேண்டாம். அப்படி பொது உடைமையான சமதர்ம சமுதாயத்தை காண விழைந்து தன்னுடைய எழுத்துக்களால் வீரமும் விவேகத்தையும் கொடுத்தவர்கள் நம்முடைய எழுத்தாளர்கள். அதில் நம்முடைய அண்ணா அவர்களின் வேலைக்காரி ஒரு பங்கினை வகித்திருக்கின்றது என்ற அளவிலே இந்த நாடகத்தினை கண்டோம். தொடர்ந்து கடப்பாட்டில் முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.